ஒரு கிராமத்து பாடல். காணாங்கோழி பிடிக்க போனே வேளாங்காட்டுக்குள்ள, மாட்டிக்கிட்டா பெண்ணொருத்தி மாம்பழம் போல. காணாங்கோழி பிடிக்க போனே வேளாங்காட்டுக்குள்ள, மாட்டிக்கிட்டா பெண்ணொருத்தி மாம்பழம் போல. தின்னத்தானே விரும்பினே இடையழக தடவினே, விடியும் வரை முத்தமிட்டு உயிராக ஒட்டிக்கிட்டேன். தின்னத்தானே விரும்பினே இடையழக தடவினே, விடியும் வரை முத்தமிட்டு உயிராக ஒட்டிக்கிட்டேன். காணாங்கோழி பிடிக்க போனே வேளாங்காட்டுக்குள்ள, மாட்டிக்கிட்டா பெண்ணொருத்தி மாம்பழம் போல. சாயங்கால பொழுது இப்போ ஓடி போச்சிடி, அழகமலை காடு இப்போ இருண்டி போச்சிடி. சாயங்கால பொழுது இப்போ ஓடி போச்சிடி, அழகமல்ல காடு இப்போ இருண்டி போச்சிடி. மாறாப்ப விட்டு பிட்டு மாமன்னத்தான் கட்டிக்கிட்டா விடியும் வரை சந்தோஷந்தாண்டி. மாறாப்ப விட்டு பிட்டு மாமன்னத்தான் கட்டிக்கிட்டா விடியும் வரை சந்தோஷந்தாண்டி. பாய் விரிச்சா சும்மா கிடக்கணும், எனக்கு முத்தமிட முத்தம் கொடுக்கணும். ஆளான தங்க ரத்தினமே, உயிருள்ள வரை நீதான் சொப்பனமே. பாய் விரிச்சா சும்மா கிடக்கணும், எனக்கு முத்தமிட முத்தம் கொடுக்கணும். ஆளான தங்க ரத்தினமே, உயிருள்ள வரை நீதான் சொப்பனமே. காணாங்கோழி பிடிக்க போனே வேளாங்காட்டுக்குள்ள, மாட்டிக்கிட்டா பெண்ணொருத்தி மாம்பழம் போல. மாட்டிக்கிட்டா பெண்ணொருத்தி மாம்பழம் போல. ஆளான பருவத்தில் அழகம்மா, இனிப்பாக நிற்கிறியே இஷ்டம்மா. வேண்டான்னு சொல்லிப்புட்டு என் மனசு போயிடுமா. ஆளான பருவத்தில் அழகம்மா, இனிப்பாக நிற்கிறியே இஷ்டமா. வேண்டான்னு சொல்லிப்புட்டு என் மனசு போயிடுமா. அடி உன்னை விட்டு உன்னை விட்டு என் மனசு போயிடுமா. காணாங்கோழி பிடிக்க போன வேளாங்காட்டுக்குள்ள, மாட்டிக்கிட்டா பெண்ணொருத்தி மாம்பழம் போல. தின்னத்தானே விரும்பினே இடையழக தடவினே, விடியும் வரை முத்தமிட்டு உயிராக ஒட்டிக்கிட்டேன். காணாங்கோழி பிடிக்க போனே வேளாங்காட்டுக்குள்ள, மாட்டிக்கிட்டா பெண்ணொருத்தி மாம்பழம் போல.